அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாங்கள் பார்க்கவிருப்பது கற்றலில் இடர்படுகின்ற மாணவர்கள் கற்றலை இலகுவாக்கிக் கொள்வதற்காக கையாளக்கூடிய ஒரு நுட்பமுறை தொடர்பாக. இந்த நுட்பமுறை போமடோரா நுட்பமுறை என்று அழைக்கப்படுகின்றது. போமடோரா நுட்பமுறை என்பது கற்கின்ற நேரத்தினை சிறு சிறு பகுதிகளாக பிரித்து கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதே போமடோரா நுட்பமுறை என்று அழைக்கப்படுகின்றது. அதாவது இருபத்தி ஐந்து நிமிடங்கள் ஒரு பாடத்தினை பாடத்தில் கவனம் செலுத்தி கற்றலில் ஈடுபடுதல் வேண்டும். அதன் பிறகு ஐந்து நிமிடங்கள் வரை இடைவேளையை எடுத்துக்கொள்ளல் வேண்டும். மீண்டும் இருபத்தி ஐந்து நிமிடங்கள் கற்றலில் ஈடுபடுதல் வேண்டும். அதனைத் தொடர்ந்து மீண்டும் ஒரு ஐந்து நிமிடங்கள் இடைவெளியை எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும். இவ்போமடோரா நுட்பமுறையானது எவ்வாறு மாணவர்களுக்கு பயனளிக்கின்றது என்று பார்ப்போம். முதலாவது இருபத்தி ஐந்து நிமிடங்களை கொண்டதாக நேரத்தினை நாங்கள் ஒதுக்கிக் கொள்ளுதல் வேண்டும். இந்த நேர ஒதுக்கீட்டின் அடிப்படையில் வேறு எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் எடுத்துக்கொண்ட பாட அலகை கவனமாகவும் ஆழமாகவும் இருபத்தி ஐந்து நிமிடங்களில் கவனம் செலுத்தி எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் அதனை கற்றுக்கொள்ளுதல் வேண்டும். அதன் பிறகு ஐந்து நிமிடங்கள் மீண்டும் நாங்கள் இடைவேளையினை எடுத்துக்கொள்ளலாம். இதுவே போமடோரா நுட்பமுறை என்று அழைக்கப்படும். இதுபோல நான்கு போமடோரா நிறைவுற்றதன் பின்னர் ஒரு மிகப்பெரிய இடைவேளையினை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இவ்வாறு சிறு சிறு நேர இடைவெளியில் கற்பதன் ஊடாக குறித்த விடயம் எமது மூளையில் சென்று சேமிப்படைவது இலகுவாக இருப்பதுடன் குறித்த விடயத்தினை மூளையின் எப்பாகத்தில் சேமிக்க வேண்டும் என்று மூளைக்கு நாங்கள் நேரம் கொடுக்கின்றோம். இதனூடாக குறித்த விடயம் மிக ஆழமாக பதிவதுடன் எமக்கு தேவை ஏற்படுகின்ற சந்தர்ப்பத்தில் மீட்டுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த முறையினை கையாண்டு கற்றலில் உயர்வடைவோமாக. இது போன்ற புதிய தகவல்களை அறிந்து கொள்வதற்கு நிழல் காற்றலை எஃப்எம்மோடு நீங்கள் இணைந்திருக்கலாம். நான் உங்கள் நிழல் காற்றலையின் சத்யா.